இனி samosa செய்ய கஷ்டப்பட்டு மாவு பிசைய வேணாம், ஷீட்டு கூட செய்ய வேணாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது கூடவே நம்மளோட கிச்சனுக்கு பயன்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற முதல் டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்கும். பொதுவாக நம்ம வீட்டு பீரோவில் குழந்தைங்க இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூனாக இருக்கலாம், இல்லை லேபிள், சாமி ஃபோட்டோன்னு ஏதாவது ஸ்டிக்கரை இது போல் ஒட்டி வச்சுருப்போம். இப்படி ஒட்டி இருக்க ஸ்டிக்கரை நம்ம கிழிக்கணும், இல்லைனா இதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இதனால உங்கள் பீரோவில், ஷெல்ஃபில் எங்கே இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாலும் ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஹேர் ட்ரையர் தான் பயன்படுத்த போகிறோம். ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி அந்த ஹேர் ட்ரையரோட ஹீட்டை அப்படியே இது போல் அந்த லேபிளை சுற்றி காட்டி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் உங்கள் கையால் இழுத்தீங்கன்னா அழகாக கிழிஞ்சு வந்துடும். இதுவே ஹேர் ட்ரையர் இல்லாமல் நீங்கள் இதை கிழிச்சிங்கன்னா அங்கங்கே ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியுங்க. இந்த மாதிரி கிழிச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டு கிச்சனில் சமையல் பண்ணும்போது பருப்பு சாதம்லாம் வேக வைக்கும்போது குக்கரில் இந்த மாதிரி பொங்கி வழிஞ்சிருங்க. அந்த மாதிரி பொங்கி வழிஞ்சிருச்சுன்னா உடனடியாக நம்ம சரி பண்ண வேண்டியது குக்கரோட இந்த வெயிட் தான். இதை நம்ம சரி பண்ணாமல், அதாவது உள்ளே இருக்கிற அந்த பிளாக்ஸை க்ளீன் பண்ணாமல் நம்ம அப்படியே சமைச்சோன்னா மறுநாள் நம்ம குக்கர் வெடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால எப்போல்லாம் நம்ம வீட்டில் பருப்பு சாதம்லாம் பொங்கி வழியுதோ உடனே இந்த குக்கரோட விசிலை நல்லா பார்ட் பார்ட்டாக கலட்டி எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அடைப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிடுவோம். அடைப்பு இருந்ததுன்னா நம்ம ஒரு ஊக்கு வச்சு குத்தி எடுத்துக்கலாம். அடைப்பு இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பைப் வாட்டரை திறந்து விட்டுட்டு அதில் இந்த வீட்டை இந்த மாதிரி காமிச்சிங்கன்னா இந்த வெயிட்டோட சைடில் இருக்க ஓட்டை வழியாக தண்ணி வெளியில் வரும். இப்போ இந்த குக்கரோட வெயிட்டில் எந்த விதமான அடைப்பும் இல்லைங்க, க்ளீனாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம குக்கரை பொங்கி வழியும் போதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா இந்த வெயிட்டில் எந்த விதமான அடைப்பும் இருக்காது. நம்ம குக்கரை மட்டும் இல்லைங்க, குக்கரோட வெயிட்டையும் நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுறது ரொம்பவே அவசியங்க. இதில் எந்த விதமான பிளாக் இல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப அவசியங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரம் ஒரு முறை கூட இந்த குக்கரோட வெயிட்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். குளிர் காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனை லேடிஸ்க்கு பாத்திரம் கழுவுறது. 3-4 முறை கூட நம்ம வீட்டில் பாத்திரம் விழுந்துக்கிட்டே இருக்கும். பாத்திரம் கழுவுறதை விட சில பேருக்கு இந்த சில் தண்ணியில் கை வைக்கிறது ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி சில் தண்ணியில் கை வைக்கும்போது நமக்கு உடம்புல பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுங்க. குறிப்பாக வயசானவங்க, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி குளிர்காலத்தில் நீங்கள் பாத்திரம் கழுவ போகிறீங்கன்னா கையில் இந்த மாதிரி ஒரு கேரி பேக் கவரை போட்டுக்கோங்க. இதை நீங்கள் 2 கையிலையும் பயன்படுத்திக்கணும். நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. உங்கள் கைகளில் இருக்க அந்த வளையலுக்குள்ளே இந்த மாதிரி நுழைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த வளையலோட சப்போர்ட்டில் இந்த கேரி பேக் இருக்கும். இதுக்கு பதிலாக க்ளவுஸ் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம அந்த டைமில் க்ளவுஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேரி பேக்கை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ பாத்திரம் தேய்க்க போகிறீங்களோ டக்குன்னு உங்கள் கையில் விட்டுட்டு இது போல் வளையலில் லாக் போட்டு விட்டுட்டிங்கன்னா இது கொஞ்சம் கூட இங்கிட்ட அங்கிட்டு நகராது. இது நல்லா லாக் மாதிரி வளையல் வேலை செய்யுங்க.
இப்போ நம்ம பாத்திரம் தேய்ச்சோன்னா கொஞ்சம் கூட நம்ம கையில் அந்த சில் தண்ணியோட ஃபீலிங் இருக்காது. சில் தண்ணிக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு சில பேருக்கு பாத்திரம் தேய்க்கும் போது கைகளில் அலர்ஜி போன்ற பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கலாங்க. இது நம்ம கைகளுக்கு நல்லா சேஃபாக இருக்கும். குளிர்காலம் மழைக்காலத்தில் பாத்திரம் கழுவ சில் தண்ணியில் வைக்க உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் எந்தவித சிரமமும் இல்லாமல் பாத்திரம் தேய்ச்சி முடிச்சிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம துணிகளுக்கு வாசனைக்கு போடக்கூடிய கம்ஃபர்ட் லிக்விடும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த லிக்விடை நல்லா இதில் கலந்து எடுத்துக்கலாம். இந்த லிக்விட் எதுக்காகன்னு யோசிப்பீங்க. இதையும் நம்ம பாத்திரம் தேய்க்கிற இடத்துல தான் வைக்க போகிறோம். பொதுவாக பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் நைட் டைமில் நிறைய கரப்பான்பூச்சி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நைட்டில் பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் சிங்க் ஏரியாவில் இந்த லிக்விடை இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இந்த லிக்விடோட வாசனைக்கு கரப்பான்பூச்சி இந்த வழியாக வரவே வராதுங்க. பாத்திரம் தேய்ச்சதுக்கு அப்புறம் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் நான்வெஜ் எல்லாம் எடுத்தோன்னா நான்வெஜ் எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கூட அந்த இடத்துல இந்த லிக்விடை ஊற்றி விடும்போது ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அடுத்த டிப்பு, ஒரு வேஸ்ட்டான கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இந்த கண்டெய்னரோட இந்த மூடி எடுத்துக்கலாங்க. நம்ம ஹோட்டலில் ஃபுட்டுலாம் வாங்கணும்னா இது போல் நமக்கு குட்டி குட்டி கண்டெய்னர் கிடைக்கும். அப்படி இருக்கிற கண்டெய்னரை இப்படி கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூடியில் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு படத்தை இது போல் வரைஞ்சி விட்டுக்கோங்க. நான் இது போல் பூ தான் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் 2 மூடியில் இது மாதிரி வரைஞ்சி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நிறையா மூடியில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை வரைஞ்சி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த படங்கள் மேலே நம்ம இது போல் ஒரு கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டு விட போகிறோம். இது போல் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு ஒரு ஹேர்பினை நல்லா கம்பி மாதிரி நீட்டி எடுத்துட்டு அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம வரைஞ்சி வச்சுருக்கிற அந்த படத்தில் குட்டி குட்டியாக ஓட்டைகள், அதாவது புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி ஓட்டைகளை போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இது எதுக்காகன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டு வாசலில் அழகாக கோலம் போடுவோங்க. அப்படி நம்ம கோலம் போட தெரியாதவங்க இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கோலம் போடணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மூடியை இது போல் வச்சுட்டு அதுக்கு மேலே மாவை நீங்கள் தூவி விட்டாலே போதும். அழகாக நம்ம வரைஞ்ச அந்த டிசைன் அப்படியே கோலமாக தரையில் விழுகுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடிமேடாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் கோலம் போடணுமோ இது போல் செஞ்சுக்கலாம். ரெடிமேட் அச்சு கோலம் கடையிலலாம் விற்கிதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வேஸ்ட்டான மூடியில் இந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமான முறையில் கோலம் போட்டுடலாம். இது கோலம் போட தெரியாதவங்க இல்லைன்னா படிக்கோலத்துக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு நான் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க.
அடுத்தது இதுக்கு தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் இருந்தால் அது கூட பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் உப்பெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா இந்த மைதா மாவோட மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம samosa செய்கிறதுக்கு மாவு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாவில் நம்ம தண்ணி நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணியை அப்படியே ஊற்றிக்க போகிறோங்க. மாவை நம்ம கை வச்சுலாம் பிசைய போகிறது கிடையாது. இந்த மாதிரி மாவை நல்லா ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாவு இது மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது போல் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மாவை கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரை இது மாதிரி அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த குக்கரில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு எல்லாத்தையும் இந்த குக்கருக்குள்ளே ஊற்ற போகிறோங்க. நம்ம ரெடி பண்ண எல்லா மாவையும் குக்கரில் இது மாதிரி ஊற்றிடுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே இது அழகாக ஒன்று திரண்டு வர ஆரம்பிச்சிரும். ஒரு 2 செகண்டு கூட ஆகாதுங்க. இந்த மாவுகள் எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வந்துடும். நம்ம கையில் பிசைஞ்சால் எப்படி இருக்குமோ அது போல் வரும். பொதுவாக மைதா மாவெல்லாம் கையில் பிசைஞ்சோன்னா ரொம்ப டைம் எடுக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையிறதா இருக்கும். இந்த மாதிரி அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த மாவுகள் சட்டுன்னு ஒன்று திரண்டுருங்க. பாருங்கள், அந்த தண்ணி எல்லாம் வற்றி மாவு நல்லா இந்த மாதிரி திக்காக வந்துடும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாவை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. குக்கருக்கு பதிலாக அடி கனமான எந்த வித பாத்திரமாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. அடி நல்லா கனமாக இருந்தால் தான் இந்த மாவு நல்லா அடிப்பிடிக்காமல் கிடைக்கும். இந்த மாவோட சூடு குறையட்டும். இப்போ நம்ம samosaக்கு தேவையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சோம்பு வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் லேசாக கண்ணாடி பதம் வந்தப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 5-6 போல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து இது மாதிரி நல்லா தட்டி எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு எடுத்த உருளைக்கிழங்கு ஒரு 2 போல் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் இதெல்லாம் தூவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடு. இந்த ஃபில்லிங்கோட சூடு நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை நம்ம பயன்படுத்தலாம். ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அந்த மாவோட சூடு நல்லா ஆறி இருக்கும். இப்போ நம்ம samosa செய்ய ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி நீங்கள் samosa செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு samosa செய்யவே தெரியாது, உங்களுக்கு அந்த samosa அந்த ரோல்லாம் பண்ண வராது அப்படின்னாலும் ரொம்ப சுலபமான முறையில் யாருனாலும் samosa செய்யலாம். நீங்களே பாருங்கள் இந்த மாவு எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் மாவு வேக வச்சு செய்யும்போது மைதாவினால் ஏற்படக்கூடிய டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் இருக்காதுங்க.
இது போல் ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம எப்போயாவது தான் செய்வோம். அதனால் இதை நம்ம அடிக்கடி செய்யாமல் எப்போயாவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்லாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. இந்த மாவு உருண்டைகளை இது போல் நல்லா நீட்டி எடுத்துகிட்டு இது போல் குட்டி குட்டியாக ஒரு 4 உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 4 உருண்டைகள் வச்சு நம்ம இப்போ samosa செய்ய ஸ்டார்ட் பண்ணலாங்க. நம்ம இன்றைக்கி 2 மெத்தடில் samosa செய்ய போகிறோங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு மாவு எடுத்துக்கலாங்க. இந்த மாவை நம்ம சப்பாத்திக்கெல்லாம் எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரியே இது போல் மைதா மாவு தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி கொடுங்க. இது நீங்கள் மாவு நல்லா தொட்டுட்டு தேய்க்கும் போது நல்லா அழகாக இது விரிஞ்சு கொடுக்கும். மாவு நல்லா சாஃப்டாக நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம எப்படி இதை தேய்க்கிறோமோ அந்த மாதிரி நல்லா வாட்டமாக இது ரோல் ஆகும். சப்பாத்தி செய்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸில் இதை நல்லா வட்டமாக இது போல் திரட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி திரட்டி எடுத்த இந்த மாவை நம்ம இது போல் கட் பண்ணி எடுக்கணும். இதை கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி யூஸ் பண்ணி இந்த மாவோட நடுப்பகுதியில் இது போல் ஒரு கட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவை ப்ளஸ் சிம்பிள் வர மாதிரி கட் பண்ண போகிறோம். இப்போ நேராக போட்ட கட்டை இப்போ குறுக்கால இந்த மாதிரி கட் போட போகிறோம். இப்போ இந்த மாவு நமக்கு 4 துண்டாக பிரிஞ்சு கிடைக்கும். இதில் இருக்கிற ஒரு ஒரு துண்டையும் நம்ம samosaக்கு ஷீட்டாக அப்படியே யூஸ் பண்ணலாம். நீங்கள் samosa ஷீட்டெல்லாம் செய்ய தெரியாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவோட நடுப்பகுதியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃபில்லிங்கை இது போல் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த மாவை, அதாவது இப்போ 4 மாவாக இருக்குது, இதில் இருக்க ஒரு மாவில் நான் செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த மாவோட 2 கார்னரையும் உங்கள் 2 கையால் ஒன்றா சேர்த்து இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற பகுதியை அப்படியே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக அங்கே கீழே இருக்கிற பகுதி சீல் ஆகிடும். இது ஏற்கனவே ஈர மாவுங்கிறதுனால நீங்கள் லேசாக தண்ணி தொட்டாலே போதுங்க, அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். நான் தண்ணி தொட்டு தான் இதில் ஒட்டுறேன், அதனால் லேசாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி கீழே இருக்கிற இடத்துல ஒட்டி விட்டுருங்க. இப்போ அப்படியே அந்த மாவை உங்கள் கையில் சேர்த்து எடுத்தீங்கன்னா மேலே இருக்கிற ஓப்பனாக இருக்க பகுதியும் அதே மாதிரி நீங்கள் இது போல் சீல் பண்ணிடலாங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் மைதா பேஸ்ட்டு கூட இந்த இடத்துல வச்சு தேய்ச்சி விடலாம். நல்லா அந்த கார்னர் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இது போல் நல்லா சீல் பண்ணி ஒட்டி விட்டிங்கன்னா நம்மளோட samosa சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப குயிக்காக இந்த மாதிரி ஈஸியான முறையில் கூட நீங்கள் samosa செய்யலாம். இதுக்குன்னு ஷீட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், அதை தேய்ச்சி மெலிசாக எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அடுத்தது இந்த மாதிரி வேக வச்ச மைதா மாவில் samosa ஷீட் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் பச்சையாக செய்கிற மாவில் samosa ஷீட் செய்கிறத விட இது ரொம்பவே சேஃபாக இருக்குங்க. ஏன்னா இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், எந்த விதத்துலேயும் நமக்கு இது வேஸ்ட் ஆகாது. இதே மாதிரி சப்பாத்திக்கு மாவு நல்லா தேய்க்கிற மாதிரி இது நல்லா விரித்து இது போல் திரட்டி எடுத்துக்கோங்க. இதோட சைடு பகுதிகளை இது போல் கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா இது போல் நல்லா பெரிய சைஸில் ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். இதை அப்படியே எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் ஒரு தோசை தவா வச்சுட்டு அதில் இதை ஹீட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே இந்த மாவு வெந்து தான் இருக்குது. ஒரு 2 செகண்ட் போல் இந்த மாவோட 2 சைட்லேயும் இந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஷீட்டை வெளியில் எடுத்துடலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே samosa ஷீட் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதை அப்படியே ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இது நீங்கள் தேவைப்படும் போது, அதாவது எப்போ samosa சாப்பிடணும்னு தோணுதோ அந்த டைமில் எடுத்து நீங்கள் ஃபில்லிங் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு இந்த ஷீட் யூஸ் பண்ணி samosa செஞ்சுக்கலாங்க. இப்போது இந்த ஷீட்டில் எப்படி நம்ம samosa ரோல் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிற அந்த ஷீட்டோட ஒரு கார்னரை இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை மடித்து எடுத்த கார்னரை அப்படியே இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இதோட அந்த ஜாயிண்டெல்லாம் ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக மைதாவை தண்ணியில் கலந்துருக்கேன். அந்த பேஸ்ட் யூஸ் பண்ணி அந்த கார்னரெல்லாம் பூசி விட்டிங்கன்னா அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். நடுவில் அந்த ஃபில்லிங் வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு கேப் இருக்கும். அதுக்குள்ளே அந்த ஃபில்லிங்கை உள்ளே வச்சு நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அந்த 3 கார்னரையும் இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணி ஒட்டி விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இந்த மாதிரியும் samosa செஞ்சுக்கலாம். நான் சொன்ன 2 மெத்தட்லேயும் samosa செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 மெத்தடும் ரொம்ப சுலபமான மெத்தடு தான். யாருனாலும் ஈஸியாக samosa செய்யலாங்க. எப்போல்லாம் நமக்கு வேணுமோ அப்போல்லாம் டக்குன்னு இந்த மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். எல்லா மாவுலையும் ஃபில்லிங்கெல்லாம் ரெடி பண்ணி samosa ஷேப்பில் இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் இது போல் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சமோசாக்களை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுங்கங்க. இதில் நீங்கள் 3 4ன்னு உங்களுக்கு எத்தனை அந்த பாத்திரத்தில் வருதோ போட்டு பொரித்து எடுத்தீங்கன்னா மழைக்கு நல்லா சுவையான சூடான samosa உங்கள் வீட்டில் நீங்களே ரெடி பண்ணலாம். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டான இந்த சமோசாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்ய தெரியாதவங்களும் ஈஸியான முறையில் samosa செய்ய இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.